அனைவருக்கும் வணக்கம். பாரத நாட்டில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. குறிப்பாக ஹிந்து விரோத சிந்தனை கொண்டவர்களும் தேசிய ஒருமைப்பாட்டில் நம்பிக்கை இல்லாத, உடன்பாடு இல்லாத சக்திகளும் தமிழகத்தினுடைய சமூக, அரசியல், பொருளாதார வாழ்வியலில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கான தடைக்கல்லாக இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலே தெய்வீக தமிழக சங்கம் என்கின்ற நமது அறக்கட்டளை தமிழகத்திலே கடந்த நவம்பர் மாதம் 20ஆம் தேதி முதற்கொண்டு கந்தர் சஷ்டி அன்று துவங்கி இந்து சமுதாய நம்மளுடைய ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் மற்றும் அதை சார்ந்த அமைப்புகளை அமைய சேர்ந்த அமைப்புகள் அனைத்தையும் சார்ந்த ஊழியர்கள் அனைவரும் இந்த தெய்வீக தமிழக சங்கம் என்கின்ற பதாகையின் கீழ் திரண்டு தமிழகம் முழுக்க 1 கோடி ஹிந்து குடும்பங்களை தொடர்பு செய்வது என்ற தீர்மானத்தோடு களத்தில் இறங்கினார்கள். வீடு வீடாக சென்று தொடர்பு செய்யக்கூடிய இந்த பணியிலே தமிழகம் முழுக்க சுமார் 2 லட்சம் ஊழியர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் மிக மிக அதிகம். தற்போது வரைக்கும் 70 லட்சத்தை தாண்டி ஹிந்து குடும்பங்கள் தமிழகத்திலே தொடர்பு செய்யப்பட்டிருக்கிறது. வீடு வீடாக சென்று இந்த தெய்வீக தமிழக சங்கம் என்ன கருத்தை தங்களுக்கு முன்வைக்கிறது என்ற விஷயத்தை அவர்களுக்கெல்லாம் தெரிவித்து அது சொல்லக்கூடிய கருத்துக்களை மக்கள் மனதிலே பதிய வைப்பதற்காக முடிவு செய்து அதற்காக ஒரு சின்ன வடிவிலான ஒரு பிரசுர குறிப்பேடு அதையும் வழங்கி வந்திருக்கிறார்கள். இந்த 70 லட்சம் குடும்பங்களை தொடர்பு செய்த இந்த அனுபவத்தின் பார்ப்போம் என்று சொன்னால், தெய்வீக தமிழக சங்கம் எதை நம்பி எந்த நம்பிக்கையிலே துவக்கப்பட்டதோ அந்த நம்பிக்கை பொய்த்து விடவில்லை என்பது நிரூபணமாகிறது. என்னவென்று சொன்னால், தமிழகம் கடந்த ஒரு 60-70 ஆண்டுகளாக நாத்திகமும் பகுத்தறிவும் அதன் பெயராலே நடந்த பிரச்சாரங்களின் மூலமாக இங்கே ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருந்தது. தமிழகம் என்பது ஒரு நாத்திக மண், ஈவே ராமசாமி அவர்களுடைய மண். இங்கே ஆன்மீக சிந்தனையோ இந்துத்துவ சிந்தனையோ எடுபடாது, வேர்பிடிக்காது, வளர்ந்து விடாது என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை அனைவருமே பரப்பி வைத்தார்கள். ஆனால் கடந்த ஒரு 20 நாட்களாக நாம் வீடுகளுக்கு சென்று தொடர்பு செய்கின்ற பொழுது அவர்கள் நம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், அதாவது இது ஒரு நாத்திகமன், ஈவேராமன், ஹிந்துத்துவ சிந்தனை இங்கு எடுபடாது என்கின்ற கருத்தெல்லாம் இந்த திராவிட இயக்கங்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பொய் பிம்பம், ஒரு மாயை என்கின்ற விஷயம் நமக்கெல்லாம் தெல்ல தெளிவாக புலனாகியது. எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, எந்த கிராமங்களுக்கு சென்றாலும் சரி, அந்த மக்கள் நமக்கு கொடுத்த ஆதரவும் வரவேற்பும் மிக மிக அதிகமாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால், ஏன் இவ்வளவு காலதாமதமாக இந்த பணியினை துவக்கினீர்கள் என்கின்ற வருத்தத்தோடு தான் அவர்கள் வரவேற்றார்கள். இது முன்பே செய்திருக்க வேண்டும் என்கின்ற கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். பல இடங்களிலே ஒரு லேசான தயக்கம் இருந்தது. முதல் முறையாக நாம் சென்று சொல்கின்ற பொழுது அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள தயக்கம் எதனால் இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால், சற்று நேரத்திலே பேசிய ஒரு 2-3 நிமிடங்களிலே நாங்கள் இந்து தர்மத்திற்காக வந்திருக்கின்றோம், இந்து கலாச்சாரத்திற்காக வந்திருக்கிறோம், நம்மளுடைய வழிபாடை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய வழிபாட்டு முறைகள், நம்மளுடைய குலதெய்வங்கள், இதையெல்லாம் தொடர்ந்து தொட்டு இருக்கக்கூடிய பாரம்பரிய கலாச்சார நடைமுறைகளை மீண்டும் உயிர்ப்போடு கொண்டு வர வேண்டும், தேசிய ஒருமைப்பாட்டிலே நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், நாங்கள் இந்துக்களுக்காக பேச வந்திருக்கிறோம் என்று சொன்னவுடன் மிக ஆர்வத்தோடு வருகிறார்கள். ஏன் அந்த தயக்கம் என்று விசாரித்தால், அந்த பகுதியிலே எல்லாம் இந்த மதமாற்ற கும்பல்கள் தினசரி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலே சென்று இதே போல கூட்டம் கூட்டமாக சென்று வீடுகளிலே கொடுத்து பிரசுரம் கொடுப்பது, பிரச்சாரம் செய்வது, மதமாற வற்புறுத்துவது என்று செய்கின்ற பொழுது அது அவர்களுக்கெல்லாம் மிக வருத்தத்திலே அலுப்பினை கொடுத்திருக்கிறது. இந்துக்களுக்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னவுடன் அவர்கள் ஆனந்தத்தோடு நம்மளை வரவேற்கிறார்கள். நல்ல வேளை நீங்கள் இந்துக்களுக்காக வந்திருக்கிறீர்கள், வாருங்கள், நாங்களும் ஒத்துழைக்கிறோம் என்று உடன் வந்து அவர்களும் கூட இந்த பணியிலே ஈடுபட்டார்கள். இவ்வாறாக நடந்த பணி மிகச் சிறப்பாக ஒரு நல்லதொரு அனுபவம், தமிழகம் முழுக்க நல்லதொரு அனுபவம் கிடைத்திருக்கிறது, நம்பிக்கை கிடைத்திருக்கிறது, ஊக்கம் பிறந்திருக்கிறது. தமிழகம் ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய பூமி, ஆன்மீக பூமி. நம்மளுடைய தமிழ் மண் என்பது தெய்வீகமானது. இங்க தெய்வீக தன்மைக்குத்தான் இடம் இருக்கிறது, ஆன்மீகத்திற்குத்தான் அழுத்தம் திருத்தமாக ஆதரவு இருக்கிறது. இதுல நாத்திகமோ ஈவராவுடைய கொள்கைகளோ இனி இங்கு செல்லாது என்கின்ற கருத்து கடந்த 15-16 நாட்களாக 70 லட்சம் குடும்பங்களை தொடர்பு செய்கின்ற பொழுது நமக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த திராவிட கண்ணோட்டம் என்கின்ற பிம்பம் மாயை கற்பனையாக அரசியல் ரீதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசியல் ரீதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாய பிம்பத்தை தெய்வீக தமிழக சங்கமானது இந்த வீட்டு தொடர்பின் மூலமாக உடைத்து தகர்த்தெறிந்திருக்கிறது. நமக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. நிச்சயமாக தமிழகம் தேசியத்தின் பக்கமாக, ஆன்மீகத்தின் பக்கமாகத்தான் இருக்கிறது. இந்த அரசியல் காரணங்களுக்காக ஒதுங்கி நிற்கக்கூடிய இந்துக்களையும் ஒருங்கிணைத்து இந்த தெய்வீக தமிழகத்திலே மீண்டும் அந்த ஆன்மீக எழுச்சியினை உருவாக்க வேண்டும். எப்படி சமயக்குறவர்கள் நால்வரும் சைவ சமயத்தை மேல் நோக்கி தூக்கி நிறுத்தினார்களோ, ஆழ்வார்கள் பிரபந்தங்கள் பாடி வைணவ தர்மத்தை தூக்கி நிறுத்தினார்களோ, அருணகிரிநாதர் போன்றவர்கள் கௌமார சமயத்தை சம்பிரதாயத்தை நம்மளுடைய திருப்புகழ் மூலமாக தூக்கி நிறுத்தினாரோ, அதே போன்று மீண்டும் தமிழகத்திலே ஆன்மீக எழுச்சி, இந்துத்துவ ஒரு விழிப்புணர்வு சமுதாயத்திலே உருவாகி வருகிறது என்கின்ற நம்பிக்கை நம் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது.